இப்போ நான் பேசினுக்கிறது நீங்கள் கேட்கறது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடியது நமது வேர் மாதா பிதா குரு தெய்வம். மாதா அம்மா, பிதா அப்பா. இந்த அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா யார் யாருக்கு இல்லையோ அப்பா தவறி போனாதான் தர்ப்பணம் கொடுக்கணும். முதல்ல அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆனால் அப்பா இல்லைன்னா தான் எள்ளு தர்ப்பணம் பண்ணணும். நிறைய பேர் தெரியல. அப்படியே அம்மா இல்லைன்ட்டு அப்படியே நேரம் வராங்க, தர்ப்பணம் பண்ணணும், எள்ளு கிள்ளு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அவங்க ஏதோ பேர் அவசர அவசரமாக சொல்லி ராமேஸ்வரம் காசியில் எல்லாத்தையும் மாலை பட்சம் பண்ணுறாங்க. தப்பு. அப்பா இருந்தால் தர்ப்பணம் பண்ணக்கூடாது, அப்பா இல்லைன்னா தான் தர்ப்பணம் பண்ணணும். சரி, எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. ஓகே, ஒரு கிலோ பச்சரிசி, நூறு வெல்லம், ஒரு நூறு பயத்தம்பருப்பு, ஒரு வாழைக்காய், வெத்தலைப்பாக்கு, பழம், தேங்காய் முடிஞ்சால் தேங்காய், அவ்வளோதான். கொஞ்சோண்டு எள்ளு. நான் சொல்கிறது எல்லாமே அப்பா இல்லாதவங்களுக்கு தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கிட்டு வந்து அதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், தர்ப்பணம் தர்ப்பணம் பண்ணணும். இந்த சமஸ்கிருதத்தில் முறையாக பூணல் போட்டுண்டு பவித்திரம் அணிஞ்சு எல்லாம் பண்ணுவாங்க. முடியல, அதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க மிக மிக எளிமையாக செய்ய வேண்டியது முதல்ல மனசில் சுத்தமாக அப்பா அம்மாவுக்கு செய்யணும் அப்படிங்கிறத எண்ணத்தை நூற்றி ஒரு சதவீதம் வச்சுக்கணும். இதுதான் மிக மிக முக்கியம். அப்பா அம்மாவுக்கு இன்னைக்கு பித்ருக்கள் தினமாக சொல்கிறாங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்கள் செய்யணும் ஆசைப்படுறோம், ரைட். எங்கள் அப்பாவால் தான் நாங்கள் இன்றைக்கி நல்லாயிருக்கோம், எங்கள் குடும்பம்லாம் நல்லா இருக்குது, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, ரைட். நான் சொன்ன மாதிரி தட்டில் ஒரு தட்டில் அரிசி, பயத்தம்பருப்பு, வெல்லம் எல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், ஓகே, ரெண்டு வாழைக்காய் போகிறோம். இதான் வந்து பிராமணனுக்கு கொடுக்க வேண்டிய தானம் பொருள். எள்ளு, அந்த எள்ளை வச்சுட்டு தண்ணி பவித்திரம் போட்டுக்கணுன்னா போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். பூணல் அணிஞ்சிக்கணுன்னா அணிஞ்சிக்கலாம். இதெல்லாம் வந்து எதுவுமே என்கிட்ட கிடையாது, நான் எதுவுமே பண்ண முடியாது, கடலில் அங்கே போக முடியாது, என்னால் வயசானவங்க நான் போக முடியாது, எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, மந்திரம் தெரியாது. ஓகே, அப்பா ஃபஸ்ட்டு அப்பா பேர், உங்கள் வீட்டு கோத்திரம் சிவகோத்திரமா விஷ்ணு கோத்திரமா ஏதோ சிவகோத்திரம், முனுசாமினா பித்ரு தேவதா அப்படின்னு நாங்கள் ஏதாவது பித்ரு தேவதா பிதாமகா பிரபிதாமகா நாங்கள்லாம் சொல்லுவோம். உங்களுக்கு அதெல்லாம் தெரியலையா? முனுசாமி அப்படின்னு அப்பாவை நினச்சிட்டு கையில் எள்ளு எடுத்தது, கெட்ட விரல் இடுக்கு வழியா ஜலம் விட்டு எள்ளு ரெண்டு போட்டு கெட்ட விரல் இடுக்கு வழியா பூமியில் தர்ப்பயாமி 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 முனுசாமி அப்படின்னு சொல்லி பித்ரு சொல்லுவோம் நாங்கள். உங்களுக்கு பித்ரு தேவதா எல்லாம் சொல்ல தெரியாது. அப்பாவை மனசில் நினச்சிட்டு முனுசாமி அப்படிங்கிற பேரை மனசில் நினச்சிட்டு அவரை மனசில் நல்லா நினச்சிட்டு தர்ப்பயாமி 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 விட்டுருவோம். அடுத்தது அப்பாவோட அப்பா ராமசாமி. நான் சொல்கிறது ஏதோ ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை மனசில் நினச்சிட்டு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கொள்ளு தாத்தா ஏதாவது குமாரசாமி. உங்களுக்கு கொள்ளு தாத்தா பேர் தெரியலன்னு தாத்தா கொள்ளு தாத்தாங்கிற மனசில் பெரியவங்களா நினச்சிட்டு அப்பாவோட அப்பாவா மனசில் நினச்சிட்டு அவங்களுக்கு பண்ணணும். அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா முடிஞ்சுத்தா. அடுத்து அம்மா, அம்மா பேரை சொல்லி அதே மாதிரி தர்ப்பியாமி. அம்மா அம்மாவோட அம்மா கிடையாது. எல்லாரும் என்ன தெரியுமா பண்றாங்க, அம்மான்னு சொல்லிட்டு அம்மாவோட அம்மாவை அடுத்ததான் சொல்றாங்க. கிடையாது. அம்மா, அம்மாவுக்கு மாமியார், அந்த மாமியாருக்கு மாமியார். புரிஞ்சுதா? அதுதான் நான் சொல்றது புரிஞ்சுதா?